கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் மனுஷனை நம்பி தான் வாழ்கிறாங்க. அதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சாங்களா, ஆனால் பாருங்கள், நான் அவன்கிட்ட சொல்லினா உங்களுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும், அவன் எப்பேற்பட்ட ஆள், அவன் அப்பேற்பட்ட ஆள் எனக்கு தெரியும், அப்படி இப்படின்னு மனுஷனை பெருமைப்படுத்துவாங்க. அந்த ஆட்கள்லாம் நீங்கள் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கணும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும் உன்னை காலியே பண்ணிடுவாங்க, அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க அப்பேற்பட்டவர், அவர் ரொம்ப பவர் உள்ளவர், அப்படி இப்படின்னு மனுஷனை மேன்மைப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் நம்முடைய நாவில எப்படி இருக்கணும் பாருங்க. நான் தைரியம் கொண்டு, எனக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. ஆமாம், எப்படி? கர்த்தர் எனக்கு சகாயர், இந்த அண்ட சராசரி படைத்தவரே எனக்குள்ள இருக்கிறார். நீங்க நீங்க நினைக்க சொல்லலாம், எப்படி நம்ம அது சாத்தியமாகுமா அப்படின்னு. இந்த நாவிலிருந்து ஒரு அறிக்கை வருது பாருங்க, அது உங்களுக்குள்ள அந்த வார்த்தையானது திரும்ப உள்ளே சென்று அது வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதுதான் வார்த்தை மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க ஊரில். எந்த மாதிரி பெரியவங்க சொல்லலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் பேசினே வார்த்தை அளந்து பேசுப்பா, சொந்த சொந்த பந்தங்கள் இருக்காங்க, சரியாக பேசு, அப்புறம் நாளைக்கு ஒன்றுன்னா நீ எந்த காரியத்திலும் உனக்கு யாரும் நிற்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த வார்த்தையானது என்ன பண்ணுதுன்னா, அதை தவறாக உபயோகிக்கும் பொழுது அது செயலிழக்க வைக்கிறது நிறைய விஷயங்களை. ஆகையால் நீங்கள் எதை உச்சரித்து சரியாக சொல்கிறீங்களோ அது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் இருக்குது. அதை தான் நீங்கள் சொல்லணும். கர்த்தர் எனக்கு சகாயர், அவர் எனக்கு உதவி செய்கிறவர் எனக்குள்ள இருக்கிறார். இந்த அண்டா சராசரியை படைத்தவரே எனக்குள்ள, நான் ஏன் பயப்படணும்? அவர் எனக்குள்ள இருந்து அவர் என்னை ஆட்கொண்டு கொண்டு இருக்கிறவர். நான் சரியான பாதைகளை செல்கிறேன், சரியான காரியத்தை செய்கிறேன், சரியான வேலைகளுக்கு, சரியான குடும்பத்தை நடத்துகிறேன், சரியான விதத்தில் எல்லாமே செய்கிறேன். எனக்கு தைரியம் இருக்கு, என்னோடு கூட இருக்கிற அவர் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நான் பயப்படேன். தைரியமும் இருக்கு, நான் பயப்படவே மாட்டேன். பயம் இல்லாதவங்க பாருங்க, ரொம்ப தை இதாக இருப்பாங்க, தைரியம். நீங்கள் வெளியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த போலீஸ்காரங்கெல்லாம் இருக்குன்னா, டிராஃபிக் போலீஸ்காரங்கெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க யார்கிட்ட என்ன பொருள் இல்லை. ஏன்னா அவன் வந்து தவறு இருந்துச்சுன்னா அவனுடைய நடபாதனை, அவனுடைய கண்ணோட்டம் இதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து தூரத்துலேருந்தே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒருத்தன் வரான்னா அவன் எப்படி, அவங்க யார் அங்கே வேறு நிற்காங்களா இல்லையான்னு அவன் வந்து தூரத்துலேயே பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதனால் அந்த போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா கரி கரெக்டாக அவனே பார்த்தே கை பிடிச்சிடுவாங்க. அதுக்குன்னே ஒரு ட்ரைனிங் இருக்குது. அந்த மாதிரி அவங்க வந்து பயம் இருக்கும் அவங்களுக்கும், அந்த அந்த இது இருக்கும், அதை கண்டுபிடிச்சிருவாங்க பாருங்க.
அந்த ப அந்த பயத்தை அவன் வந்து அவன் கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க. ஆனால் அது நம்ம தவறே செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏன் பயப்படணும்? நமக்கு பயம் இல்லாமல் போகும்போது அவன் நம்மளால் நம்ம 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 சரியாக போயிட்டு இருக்கும்போது நம்மளால் ஒன்றுமே அவன் பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் இவன் சரியாக வரான், எல்லாமே கரெக்டாக செஞ்சு வரான்னு சொல்லி நம்மளை அவன் தொடவே மாட்டான், ஒன்றும் செய்ய மாட்டான். ஏன்னா நீங்கள் சரியாக செஞ்சுட்ருக்கீங்க, எந்த வேலையை செஞ்சாலும் கரெக்டாக செஞ்சீங்க. நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நான் பயப்படாமல் இருக்கும்போது அவன் எனக்கு என்ன செய்ய போகிறான்? ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இரண்டாவது, எனக்குள்ளே இருக்கிற கர்த்தர் இருக்கிறார், நான் ஏன் பயப்படணும்? நான் சரியாக போகிறேன், மனுஷன் ஒன்றும் எனக்கு பண்ணவே பண்ணவே முடியாது. அவன் எப்படி ஒருத்தன் உங்களுக்கு எழும்பி அவன் ஏதாட்டும் ஒன்று சொன்ன காரியத்தை உங்களுக்கு விரோதமாக சொன்னாலும் அவன் முதல்ல கேட்பான், என்ன, எதுக்கு, ஏன் செய்யணும், இல்லை நான் அவனை வேணுக்கிட்டு. சிலவங்க எதிராளிகளோட மனசாட்சி எல்லாருக்கும் ஒரு மன தேவன் கொடுத்துருக்கிறார், அது தப்பு அப்படின்னு தான் சொல்லதுக்கு அவங்க தோணும். அது எப்படி நீங்கள் பேசி தீர்த்துக்கலாமே அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். முதல்ல எடுத்த உடனே உங்களை வெட்டணும் கவுத்தணும்னு இருக்க மாட்டான். அந்த மாதிரி அவன் தெளிவாக தான் பேசி அவனை அவனை புரிய வைப்பான். அந்த மாதிரி இருக்கிற மனுஷன் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்லலாமே. ஒரு நாளும் குறைவில்லாத நீங்கள் இருக்கீங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் டெய்லி சொல்லணும். உங்களுக்கு கர்த்தர் எத்தனையோ ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார், எத்தனையோ விதமான ஆசீர்வாதத்தை உங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் நீங்கள் மனுஷனை மேன்மைப்படுத்தாதங்க. எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், நான் தைரியம் கொண்டேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், அவர்தான் எனக்கு சகாயர் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். கர்த்தரை மேன்மை மேன்மைப்படுத்தும் பொழுது, கர்த்தருக்குள்ளே இருக்கும் கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் நிறைந்திருக்கும் போது, நாவிலே அவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிந்த அளவு காலையில் எழுந்து ஒரு வீடியோ பாருங்கள், பைபிள் படிங்க, ஆ சபைகளில் சில நேரத்தில் போய் உட்கார்ந்து தியானமாக இருங்க, மற்றவரோட ரெண்டு பேர் கூட்டி வந்து ஜெபம் பண்ணுங்க, மற்றவர்களுக்காக உதவி பண்ணுங்க. இப்படி சில காரியங்களுக்குள்ளே நீங்கள் அதுக்குள்ளே லேர்ன் ஆக ஆக உங்களுடைய மனங்கள், உங்களுடைய சுபாவங்கள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுக்கு எல்லாமே தேவன் அருள் புரிந்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆமாம், உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. அவர் தைரியமாக உங்களை இருக்க சொ சொல்லுகிறார். நான் தைரியமாக இருக்கேன்னு சொல்லுகிறார், பயப்படாத அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே உங்களுக்கு அவர் ஒரு பூஸ்டாக, அதாவது உங்களுக்கு கொடுக்குறார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு சகாயர். அவர் உங்களுக்குள்ளே இருந்து அவர் வல்லமையாக இருந்து செயல்படுகிறார். ஆகையால் உங்களுக்கு ஒத்தாசையும் சகாயம் செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை பற்றி கவலைப்படாங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் தியானிக்கிறது எது? இதை பற்றி தான். அவர் எப்படி எனக்கு செய்கிறார்? அவர் சொல்ல, நான் உனக்கு சகாயராக இருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, மனுஷனை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய நான் கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செய், கரெக்டாக குடும்பத்தை நடத்து, கரெக்டாக இரு, உனக்கு ஒரு குறை இருக்காது, உனக்கு எதிராக வருகிற ஆயுதத்தை நான் அடியோடு முறித்து விடுவார். ஏனென்றால் அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், நீர் அவங்களுக்கு இடம் கொடுத்துருங்க கர்த்தருக்கு.
ஆகையால் கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவர், உங்களுக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றிக்கொள்ள வேண்டும். புதிதாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் வீடியோகளை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோகளை தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் நின்று கேட்கறதுனால உங்களுக்கு ஒரு ஆனந்தம் அற்புதம் கிடைக்கும். தேவன் உங்களுக்குள்ளே உலாவார், சகாயம் பண்ணுவர் உங்களுக்குள்ளே இருப்பார், உங்களை விட்டு விலக மாட்டார். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத, தைரியமாக இருங்க. எங்கே சென்றாலும் தைரியமாக இருங்க, பயப்படாதங்க. மனுஷனை உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் நீக்கி விடுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட வார்த்தை பற்றிக் கொள்ளுங்கள். ஒத்தாசையும் சகாயம் செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.